இந்த மதுஹபு நாலு மட்டும் மதுஹபு இல்லை, நாலு மதுஹபு பரவலா இருந்தாலும் இன்னொரு மதுஹபு இருக்கிற என்னது, நாங்க எது செய்வதா இருந்தாலும் இது ஒத்த நபரை கொண்ட மதுஹபு இருக்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை சொல்லி ஒரு மதுஹபு உண்டாக்கி வச்சுக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டா அது சலபு மதுஹபு. சலபிகள்னு அவங்களுக்கு பேரை சொல்லிக்கிருவாங்க. சலபுண்டா என்னடான்னு கேட்டோம்னா, அதாவது எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதா இருந்தாலும் சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்களான்னு பார்க்கணும். குர்ஆன்ல இருந்தாலும் சரிதான், ஹதீஸ்ல இருந்தாலும் சரிதான், அதனுடைய அர்த்தம் இதுதான் என்று நமக்கு விளங்கினாலும் சரிதான், நாம வந்து சஹாபாக்கள் சொன்னதை தான் எடுத்துக்கொள்ளணும். அதுவும் மார்க்கம்னு சொல்றது கொஞ்சம் அதுவும் தப்பு. அதுவும் மார்க்கம்னு சொல்றதை தாண்டி அதைத்தான் எடுத்துக்கிறணும். ஏன் அவங்க தான் சரியா விளங்குவார்கள், நமக்கு விளங்க முடியாது அப்படின்னு ஒரு சிந்தனை வகுத்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் ஏதாச்சும் ஒரு சஹாபி சொல்லிருக்காங்களான்னு பார்ப்பாங்க. சஹாபி சொன்னா அதை பின்பற்றுவார்கள். அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? அப்ப நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னீங்களே, இதை தவிர மூணாவது ஒரு சஹாபி என்று சொல்லி எதையும் காணாம ரசூலுல்லாஹ் காலத்துல இருக்கவும் இல்லையே, ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு தாபியன்கள் காலத்துல கூட சஹாபாக்களை பின்பற்றணும்னு இருந்துச்சா? சஹாபாக்கள் காலத்திலே சஹாபாக்கள் சஹாபாக்களை பின்பற்றலையே, அவங்களே மூத்த சஹாபாக்களை கீழே உள்ள சஹாபாக்கள் பின்பற்றினாங்களா? இல்ல. அப்ப நபித்தோழர்களுக்கு தான் நாங்க பின்பற்றுவோம்னு சொல்லிக் கொண்டு சலபின்னு ஒரு கூட்டம் உண்டாகி கொண்டிருக்கிறார்கள். இவங்க என்ன செய்வாங்க? குர்ஆன் குர்ஆன் சொல்லுவார்கள். ஆனா அவங்களுடைய எல்லா விதமான நடவடிக்கைகளும் எப்படி இருக்கும் என்று கேட்டால், சலபு சாலிகன்கள் சொன்னதை நான் கேட்போம், அவங்க வழியில செல்வோம் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்ப இங்க என்ன பிரச்சனை ஆகுதுன்னு கேட்டா, அப்ப மார்க்கங்கிறது அல்லாஹ்வுடைய மார்க்கம். இந்த மார்க்கம் வந்து மனுஷன் கண்டுபிடிச்ச மார்க்கமா? இல்ல. அப்ப இறைவன் இருந்து வந்த ஒரு மார்க்கம். இறைவன் இருந்து யார் வழியா வந்தது? முகமது நபி வழியாக வந்தது. அப்ப இறைவனிடமிருந்து முகமது நபி வழியாகத்தான் அந்த மார்க்கம் வந்திருக்கும் பொழுது, வேற அவர் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும் பொழுது, தூதர் அல்லாத ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய கருத்தை தான் சொல்ல முடியுமா? இப்ப சஹாபாக்களுக்கு அல்லாஹ்ட்ட வஹி வருமா? அப்ப இறை தூதர்களாக இருக்கிறவங்களுக்கு தான் வஹி வருமே தவிர, நபிகள் நாயகத்தினுடைய தோழர்களாக இருந்தார்கள், நல்லவர்களாக இருந்தார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி அவங்களுக்கு வஹி வருமா? வஹி வராது. அப்ப வஹியத்தான பின்பற்றனே. இத்தபியூமா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன கட்டளையிடுறான்னு கேட்டா, நீங்கள் பின்பற்றதா இருந்தா என்கிட்ட இருந்து வந்தாதான் நீங்க பின்பற்றணும், வேற யாரையும் பின்பற்ற கூடாது என்று குர்ஆனில் அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். இன்னும் சொல்ல போனா, உலகத்துக்கு, மனித குலத்துக்கு, பூமிக்கு முதல்ல வந்த கட்டளை இதுதான்.
என்ன கட்டளை? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறான். அவரே அந்த பாவம் செஞ்சிட்டாரு. உடனே அல்லாஹ் வெளியேத்துறான். வெளியேற்றும் போது என்ன சொல்லி அனுப்புறான்? இம்மா யஅதி என்னக்கும் மின்னி ஹுதன், நீங்க ரெண்டு பேரும் வெளியேறுங்க, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய, என்னுடைய நேர்வழியை நீங்கள் பின்பற்றி நடந்தால் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவங்களுக்கு பயம் இல்லை கவலை இல்லைங்கிறான். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து எவ்வளவு பெரிய ஜீனியஸ் அவரு. அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்பட்டார், முதல் மனிதர். அப்ப அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய வல்லமையெல்லாம் பார்த்து அல்லாஹ்வுல ஒரு தப்பு செஞ்சனால வெளியேற்றப்படுறார். வெளியேற்றப்படும் பொழுது, ஆதமே உனக்கு நிறைய அறிவு தந்திருக்கிறேன், சிந்திக்கிற ஆற்றலை தந்திருக்கிறேன், நீ மார்க்கம் எது நல்லது நினைக்கிற செஞ்சிக்க அப்படி நல்லா சொன்னானா? நபித்தோழர்களை விட கோடி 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 மடங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவர் இல்லையா? அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவுடைய ஒரு துகளைத்தான் நம்மெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பெயர்களையும் அவருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். எல்லாம் அங்க இருந்ததுதான் அப்பப்ப நமக்கு வந்துகிட்டே மரபணு வழியாகத்தான் கடத்தப்பட்டு வந்துகிட்டே இருக்கிறது. இந்த அனைத்து இந்த கம்ப்யூட்டர் அறிவெல்லாம் நமக்கு இருக்கிறன்னா இதெல்லாம் அந்த மனிதருடைய அங்கிருந்து கடத்தப்பட்ட மரபணு வழியாகத்தான் கடத்தப்படுகிறது. அப்ப நம்முடைய முதல் தகப்பனாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்து விட்டு அதுவும் கையால படைச்சேங்கிறான். மா கலத்து பி எதைய, என் இரு கரத்தால் படைத்த ஆதமுக்கு நீ ஏன் பணியை மறுக்கிறாய் என்று இப்லீஸை பார்த்து அல்லாஹ் கேட்டான்னு சொல்ற அளவுக்கு அவர் அவ்வளவு சிறந்தவர் தானே, அறிஞர் தானே. அவ்வளவு பெரிய அறிவாளியை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பும் என்ன சொல்றான்னு கேட்டா, உன் இஷ்டத்துக்கெல்லாம் நடத்த இயலாது, நீ என்ன செய்யணும் நான் சொல்லுவேன். இம்மா ஏத்தி எனக்கு மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். அப்ப இதுல என்ன விளங்குது? பூமிக்கு அவரை அனுப்பும் போது இந்த மண்ணுக்கு வந்த முதல் கட்டளையே நேர்வழி என்னிடமிருந்து வரும், அல்லாவிடமிருந்தா நேர்வழி வரும். அப்ப அல்லாவிடமிருந்து தான் நேர்வழி வரும் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்ன பிறகு நம்ம எப்படி விளங்கிக் கொள்ளணும்? அதை அல்லாஹ்வுடைய தூதர்கள் வழியாக தவிர யார் வழியாகவும் நேர்வழி வராது. நேர்வழியை தீர்மானிக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கே தவிர இறை தூதர்களுக்கு கூட சொந்தமாக கொடுக்கப்படவில்லை. இறை தூதர்கள் கூட அங்கிருந்து வாங்கி தான் தர முடியும்.